ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சச்சினுக்காக பார்த்தீங்க அப்படின்னா தலை தோனி வந்து பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே அணிக்கு வந்து ஸ்பின்னர் அப்படின்னு ஆப்ஷன்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து இந்த ஒரு பிளேயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்க போகிறது வந்து கிடையாது. அதனால் முப்பது லட்சத்துக்கு வாங்கின ஒரு பிளேயரை வந்து கொடுத்துட்டு நம்ம மும்பை அணிக்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து arjun tendulkar வந்து வாங்கக்கூடிய ஒரு முடிவில் வந்து சிஎஸ்கே வந்து இருக்காங்களாம். ட்ரேட் முறையில் வந்து ரெண்டு முக்கியமான வீரர்கள் பார்த்தீங்கன்னா மாற வந்து போகிறாங்க. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சீசனுக்கான மெகா ஆக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லா அணிகளுமே அவங்களுக்கு தேவையான வீரர்களை வந்து வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஸ்பின்னருக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து சேப்பாக்கம் பிச்சு வந்து ஸ்பின்னு, அதேமாதிரி இந்தியா முழுக்கவே இருக்கக்கூடிய பிச்சஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்பின்னுக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால ஸ்பின்னருக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே அணியில் பிளேயிங் லெவனில் இடம் பிடிக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரவீந்திர ஜடேஜா வந்து இருப்பார், அதே மாதிரி அஸ்வின் வந்து இருப்பார், இவங்க கூட பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவும் வந்து இருப்பார். இந்த மூணு வீரர்களும் வந்து தொண்ணூறு சதவீதம் பிளேயிங் லெவனில் இருப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இதில் வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து இல்லாமல் போனால் கூட அஸ்வின் மற்றும் ஜடேஜா இவங்களுடைய காம்போ வந்து சிஎஸ்கேல வந்து ஒன்று சேர்ந்துருக்கிறது கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் வந்து நமக்கு வந்து நூர் அகமது வந்து எடுத்திருக்காங்க. ஒருவேளை வந்து ரச்சின் ரவீந்திரா உள்ளே வரல அப்படின்னா கூட நூர் அகமது வந்து உள்ளே வந்து கொண்டு வருவாங்க. அவர் வந்து நல்ல ஒரு பிளேயர். அவர் வந்து பத்து கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்தாங்க. கண்டிப்பாக இவரை வந்து பிளேயிங் லெவலில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ இவங்க இவங்களுக்கு தான் ஆல்ரெடி ரச்சின் ரவீந்திராவுக்கே வாய்ப்பு கிடைக்குமான்னு வந்து தெரியாதப்ப ஸ்ரேயாஸ் கோபாலும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஸ்குவாடில் வந்து இருக்காரு. ஸ்ரேயாஸ் கோபாலை வந்து முப்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து சிஎஸ்கே அணி வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஸ்ரேயாஸ் கோபாலை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு வந்து ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் வந்து இருந்தார் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து arjun tendulkarஐ வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களா. arjun tendulkarஐ பொறுத்த வரைக்கும் மும்பை வந்து அவர் வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அவரை வந்து ஒரு சச்சினோட பையன் பையன் அப்படின்னு சொல்லியே பார்த்தீங்கன்னா அவரை சும்மா எடுத்து டம்மியாக வச்சுருப்பாங்களே தவிர அவர் வந்து தனி தூக்கம் தான் விட்டாங்களே தவிர பிளேயிங் லெவலில் பெருசாக வாய்ப்பு வந்து கொடுக்கல. அவருக்கு கிடைச்ச ஒரு சில வாய்ப்புகளையுமே arjun tendulkar சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனுக்காக வந்து ஏலத்தில் வரும் பொழுது arjun tendulkarஐ மும்பை வந்து கொஞ்சம் கூட வந்து கண்டுக்கல. சச்சினுக்காகவாச்சும் arjun tendulkarஐ வந்து அடிப்படை தொகையில் வந்து ஏலத்தில் எடுத்து உள்ளே வச்சிருந்திருக்கலாம். ஆனால் வந்து மும்பை அந்த மாதிரி வந்து பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் ஏலம்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியாக வந்து திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அணிகள்கிட்டையும் உங்களுக்கு வந்து யார் தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்டு திரும்ப ஒரு சில வீரர்களை மட்டும் வந்து திரும்ப ஏலத்தில் விட்டுருப்பாங்க. அதில் தான் வந்து சிஎஸ்கே arjun tendulkarஐ வாங்கலான்னு பிளான் பண்ணப்ப மும்பை பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே புகுந்து arjun tendulkarஐ வந்து வாங்கிட்டாங்க. அதனால வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா arjun tendulkarக்கு வந்து மும்பையில் வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறது கிடையாது. வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஆரம்பத்தில் எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப டம்மியாக தான் வச்சுக்க போகிறாங்க. இப்போ இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னொரு புறம் வந்து மும்பைக்கு வந்து மும்பையில் ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் நல்லா இருக்குது, சிஎஸ்கேல ஸ்பின் பவுலிங் யூனிட் வந்து நல்லா இருக்குது. அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கேவுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் தான் வந்து தேவை அப்படிங்கிறதுனாலையும் ஃபியூச்சரில் வந்து arjun tendulkarஐ வந்து நல்லா ஷைன் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காகவும் அதே மாதிரி சச்சினுக்கு வந்து அவரோட பையனை நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வந்தோம்னா அது ஒரு பேரும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து arjun tendulkarஐ வாங்கலாம் அப்படிங்கிற ட்ரேட் முறையில் வாங்குறதுக்கு சிஎஸ்கே வந்து முன் வந்திருக்காங்களா. நன்றி.